கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில வாரங்களிலே மறுபடியும் பிறத்தல் என்றால் என்ன, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பது என்றால் என்ன என்பதை குறித்தெல்லாம் நாம் தியானித்து வந்தோம். அதனுடைய பதிவுகளை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் எம் எம் Narendranath என்கின்ற யூடியூபிலும் W W W dot divine truth dot Asia என்கின்ற இணையதளத்திலும் நீங்கள் காணலாம். இந்த வாரத்திலே நாம் தியானிக்க இருப்பது பாவத்திற்கு பரிகாரம். ஆண்டவர் பாவத்திற்கு பழைய ஏற்பாட்டிலே என்ன பரிகாரத்தை வைத்தார், புதிய ஏற்பாட்டு காலத்திலே என்ன பரிகாரத்தை வைத்திருக்கிறார், பாவத்தை ஏன் அனுமதித்தார், இறைமைந்தனை ஏன் இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்பதை குறித்தெல்லாம் தியானிக்க இருக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இதைத்தான் நாம் ரோமர் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே ஆறாவது அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம். கடவுள் ஏன் நம்மை மரணிக்க அனுமதிக்க வேண்டும்? நாம் மரிக்கும்போதுதான் நம்முடைய ஆவி நம்முடைய சரீரத்தை விட்டு விலகுகிறது. அதற்கு அவர் மறுபடியும் ஒரு நித்திய சரீரத்தை கொடுப்பாராகில் அதை நித்தியத்திற்கு அவரால் உபயோகப்படுத்தி கொள்ள முடியும். பாவத்தை மேற்கொள்வதற்கு ஒரு பயிற்சியை இங்கு அனுமதிக்கிறார். அதற்கு நாம் இறப்போம் என்று தெரிந்து தம்முடைய மைந் குமாரனையும் இங்கு நமக்காக பலியாக ஒப்புவிக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே எப்படி பாவத்துக்கு பரிகாரம் பெறப்பட்டது என்பதை குறித்து தியானிப்போம். லேவியராகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் வரை இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆசாரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களில் ஒருவன் கர்த்தருக்கு பலி செலுத்த வந்தால் மாட்டு மந்தையிலாவது ஆட்டு மந்தையிலாவது ஒரு மிருகத்தை தெரிந்து கொண்டு பலி செலுத்த வேண்டும். அவன் செலுத்துவது மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் அவன் பழுதற்ற ஒரு காளையை செலுத்துவானாக. கர்த்தருடைய சன்னதியில் தான் அங்கீகரிக்கும்படிக்கு அவன் அதை ஆசாரிப்பு கூடாரத்தில் கொண்டு வந்து அதன் மே தன் பாவ நிவர்த்திக்கென்று அங்கீகரிக்கும்படிக்கு தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து அதை கொல்ல கடவன். இந்த வசனங்களை நாம் தியானிப்போமானால், கொல்ல வேண்டியது ஆசாரியர் அல்ல, கொல்ல வேண்டியது கொண் தவறு பாவம் செய்த மனிதன். நாம் சற்று நினைத்து பார்ப்போம். நாம் தான் அந்த தவறை இழைத்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? நான் இழைத்திருந்தால் முதலாவது நான் அதை உணர வேண்டும். ஆண்டவர் எப்படியெல்லாம் மனித குலத்துக்கு உணர்த்துகிறார் என்பதை நாம் தியானிப்போம். நாம் முதலாவது உணர வேண்டும். அடுத்த காரியமாக அதை நான் அவர் குறிப்பிட்ட இடத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும். எடுத்து செல்லும்போது பல பேர் அதை கண்டு நகைப்பார்கள், ஏளனம் செய்வார்கள். அதை நான் தாங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆசாரிப்பு கூடாரத்திலே வந்து அதன் தலையின் மேல் என் கையை வைத்து எனக்கு பதிலாக அது சாக வேண்டும் என்பதாக அதை கையை வைக்கும்போது ஆசாரியார் தான் அங்கீகரிக்கும்படிக்கு அதன் க தையிலே வைத்து அவர் அதை கொல்ல கடவன் என்று சொல்லுவார். கொல்ல வேண்டியது என் பொறுப்பு. அந்த கையை அந்த ஆட்டு தலையின் மீதோ மாட்டின் தலையின் மீதோ நான் வைக்கும்போது என் கை நடுங்க வேண்டும். ஏனென்றால் நான் செய்த பாவத்திற்கு இந்த ஒரு பாவம் அறியாத ஒரு பிராணியை ஆண்டவர் பாவத்துக்கு பரிகாரமாக ஏற்றுக்கொள்கிறாரே, நான் இப் இன்னும் இப் இனியும் இப்படிப்பட்ட பாவத்தை செய்யலாமா என்பதை நான் உணர வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் இந்த முறைமையை அமுல்படுத்துகிறார். அதன் பிறகு நான் அதை வெட்ட வேண்டும். அதை வெட்டும்போது அது துடித்து துடித்து சாகும். அதை நான் காணும்போது மறுபடியும் நான் உணர வேண்டும். ஐயோ, எனக்கு பதிலாக அப்படி சாகிறதே, இப்படி நான் செய்திருக்கலாமா, இனிமேல் செய்யக்கூடாதே என்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் செய்தாரே அல்லாமல் தனக்கு ஆடு வேண்டும் மாடு வேண்டும் என்றெல்லாம் செய்யவில்லை. உணர வேண்டும், எடுத்துக்கொண்டு வர வேண்டும், வெட்ட வேண்டும். பார்க்கும்போது துடித்து துடித்து சாகும்போது மற்ற முறை அவன் அதை செய்யக்கூடாது என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக செய்தார். இது பழைய ஏற்பாட்டு காலம். ஆனால் அவருக்கும் தெரியும், நமக்கும் இப்பொழுது தெரியும், இந்த ஆட்டு இரத்தத்தினாலாவது மாட்டு இரத்தத்தினாலாவது நமக்கு பாவ நிவாரணம் கிடைக்காது. ஆனால் அதை ஏன் செய்ய சொன்னார் என்றால் நமக்கு புரிய வேண்டும். பிற்காலத்திலே அதற்கு அவர் ஒரு பரிகாரத்தை கொண்டவர் பரிகாரம் என்பது அவருக்கு தெரியும். அந்த காலத்திலே இருந்த அவர்களுக்கு தெரிந்திருக்காது. நமக்கு இப்போது இயேசுநாதர் மூலமாக அது செய்தார் என்பது நமக்கு இப்பொழுது புலப்படும். ஆனால் செய்ய சொன்னது ஏனென்றால் உணர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக சொன்னார். ஆனால் அவற்றின் மூலமாக பாவ நிவார்த்தி நிவாரணம் கிடைக்காது. அதற்காகத்தான் ஆண்டவர் இயேசுநாதரை இந்த உலகத்துக்கே கொண்டு வந்து அவருடைய இரத்தத்தின் மூலமாக நமக்கு ஒரு பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். அதைத்தான் நாம் ஐந்தாவது வசனத்திலிருந்து பார்க்கிறோம். ஆகையால் அவர் இயேசுநாதர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர்.
பின்பு ஏன் பலியையும் காணிக்கையும் எதிர்பார்த்தார் என்று பார்ப்போம் என்றால், இந்த பலியை செலுத்தும் போது Narendranath உணர வேண்டும், நாம் என்றாலும் உணர வேண்டும், நாம் தவறு செய்தோம், அதற்காக மற்றொரு பிராணி கொல்லப்படுகிறது என்பதை உணர்ந்து தவறு செய்யாமல் இருப்பதற்காக அவர் செய்ய செய்ய சொன்னார். ஆனால் அதற்கு அவருக்கு பிரியமில்லை, விரும்பவில்லை. சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளிலும் உமக்கு பிரியமில்லை என்கிறீர் என்றீர். அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். அவர் தன்னைத்தானே ஒப்புவிக்கிறார், ஒப்பு கொடுக்கிறார். புத்தக சுருளிலே என்னை குறித்து எழுதியிருக்கிறது. ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே நம்முடைய பாவங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அவரை ஒரு பலிக்கடாவாக நியமித்து நமக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுகிறார், பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறேன் என்று சொன்னேன். நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிற பலிகளை குறித்து மேற்சொல்லப்படி பலிகளையும் காணிக்கைகளையும் சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உனக்கு உமக்கு பிரியமானதும் அல்ல என்று சொன்ன பின்பு தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்காக முதலாவதை நீக்கி போடுகிறார். இரண்டாவதை நிலைநிறுத்த இயேசுநாதர் வந்த பிறகு முதலாவதை நீக்கி போடுகிறார். இப்பொழுது அவர் எதிர்பார்ப்பது என்ன என்றால், ஆட்டுக்கடா மாட்டு மாடுவோ ஆடுனாலோ என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை, தேவனுடைய குமாரனின் இரத்தத்தினாலே பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் உணரும்போது மறுபடியும் நான் அந்த தவறை செய்யக்கூடாது என்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வர வேண்டும். அதை ஏன் செய்கிறார் என்று பார்க்கும்போது மனுநீதி சோழன் கதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. மனுநீதி என்கிற ஒரு சோழன் இருந்தானாம். அந்த ராஜா தன்னுடைய ராஜ்யத்திலே எந்த ஒரு தவறும் நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு மணியை கட்டி தொங்க வைத்திருந்தார். அந்த மணியை அடிக்கும்போது யாருக்காவது ஏதாவது ஒரு நஷ்டம் நடந்திருந்தால் அவர்கள் வந்து முறையிடலாம். அப்படி இருக்கும்போது ஒரு முறை ஒரு மாடு வந்து அந்த மணியை அடித்துவிடும். அப்பொழுது அரசர் விசாரிக்கிறார், இந்த மாட்டுக்கு என்ன நடந்தது என்று. அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மாடு தன்னுடைய கன்றை இழந்துவிட்டது, உம்முடைய குமாரன் நேற்று ரதத்தை ஓட்டி கொண்டு போகும்போது அந்த கண்ணுக்குட்டியின் மீது ஏற்றிவிட்டார் ஐயா, அதனால்தான் இந்த பசுமாடு வந்து நீதி கேட்கிறது என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த ராஜா தன் குமாரனையே அந்த ரதத்திலே ஏற்றுக்கொள்ளும்படி ஆணையிடுகிறார்.
அந்த குமாரன் செய்த தவறுக்காக அவரை கொன்று விடுகிறார். இங்கு நம்ம பரம தகப்பனோ நாம் செய்த தவறுக்காக தம்முடைய குமாரனையே கொடுக்கிறார். ஏன் என்று பார்ப்போம் என்றால் அதற்கு காரணம் நாம் ஒன்று யோவான் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலே பார்க்கிறோம். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அப்பொழுது நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படவில்லை என்றால் பாவமே வந்திருக்காது. நியாயப்பிரமாணத்தை கொடுப்பதே நாம் மற்ற ஜீவன்களை விட வார்த்தையினாலே கீழ்ப்படிந்து அவருக்கு உபயோகமாக இருக்க வேண்டும், மறுமையிலே அவரோடு இருந்து ஒரு அரசாள வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சை. அதற்கு அவர் வார்த்தையினாலே வேலி போடுகிறார். அப்படி செய்யும்போது நாம் தவறுவோம் என்பதும் அவருக்கு தெரியும். அதனால் தான் சொல்றார், நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். நாம் பாவம் செய்வோம் என்று அறிந்து அவர் என்ன செய்கிறார்? ரோமர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறாவது வசனத்திலே, தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானுவா நீதிமானுவாய் ஆக்கிறவராய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதி காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுனுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். முற்காலத்திலே நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து அந்த ஆட்டுக்கடாக்களின் இரத்தத்தினாலும் மாட்டின் இரத்தத்தினாலும் பாவ மன்னிப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அந்த பாவத்தை அவர் பொறுத்து கொண்டார். ஏனென்றால் பிற்காலத்திலே தம்முடைய ஒரே பேரான குமாரனை அவர் பலிகடாவாக கொடுத்து அவர் கொடுத்த அந்த வார்த்தையின் பிரகாரம் நாம் மீறுவோம் என்று தெரிந்து பாவத்தை மேற்கொள்கிற ஒரு சந்ததியை தெரிந்து கொள்ள இப்படியாக அவர் அன்பு கூர்ந்தார். முற்காலத்தில் நடந்த பாவங்களை மன்னித்தார், அன்று நடந்த பாவங்களை மன்னித்தார். பிற்காலத்திலே, அதாவது இப்பொழுது நடக்கும் காரியங்களை பாவங்களையும் அவர் மன்னிக்க தம்முடைய ஏக குமாரனை அவருடைய இரத்தத்தின் மூலமாக நம்முடைய பாவங்களை அவர் கழுவுகிறார். ஆனால் அதை நாம் லகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எப்படி நான் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே என்னுடைய கையை ஒரு ஆட்டின் மீதோ மாட்டின் மீதோ வைக்கும்போது நடுங்க வேண்டும், எனக்கு பதிலாக அது சாகப் போகிறது என்பதை குறித்து நான் நடுங்க வேண்டும் என்பதை உணர்ந்து மறுபடியும் அந்த தவறை செய்யக்கூடாது என்பதை நாம் உணர வேண்டும் என்பதை குறித்து அந்த கட்டளைகளை ஏற்படுத்தினாரோ, அதே போல ஆண்டவர் நாம் நற்கருணை எடுக்கும்போது எனக்காக அவர் சிந்தின ரத்தம், எனக்காக அவர் சிந்தின மாம்சம் கொடுத்த மாம்சம் என்றெல்லாம் உணர்ந்து நாம் பாவங்களை மேற்கொள்கிறவர்களாகவும் நன்றியுள்ளவர்களாகவும் இருக்கும்படிக்கு ஆண்டவர் இதெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறார். பாவத்துக்கு பரிகாரத்தை அவர் செய்து விட்டார். ஆனால் அவருடைய பங்கை அவர் செய்து முடித்தார். நம்முடைய பங்கு பாவங்களை மேற்கொள்வது, அது நம்முடைய கையில் இருக்கிறது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆவியினாலே நிரம்பி அவருடைய சக்தியினாலே கிருபையினாலே பாவங்களை மேற்கொள்கிறவர்களாகவும் ஜெயம் கொள்கிறவர்களாகவும் இருந்து, அவர் மூன்று வெளிப்பாடு மூன்று இருபத்தி ஒன்றிலே சொன்னது போல, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே அமர்ந்தது போல ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனையும் என் சிங்காசனத்திலே அருள அமர அருள் செய்வேன் என்று சொன்ன வண்ணமாக நாமும் ஜெயம் கொண்டு அவருடைய சிங்காசனத்திலே போய் மறுமையிலே உட்காருவோமாக. மறுபடியும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.